வாழப்பாடி அருகே தனியார் பள்ளி வேன் கவிழ்ந்து 15ற்கும் மேற்பட்ட பள்ளி குழந்தைகள் காயம். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த களரம்பட்டி பகுதியில் தனியார் பள்ளி குழந்தைகள் பயணிக்கும் பள்ளி பேருந்தை மல்லிக்கரை அருகே உள்ள கருத்தராஜா பாளையத்தை சேர்ந்தவர் டிரைவர் சிவபெருமாள் இயக்கி சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது எதிர்பாராத விதமாக அருகில் வந்து கொண்டிருக்கும் வேன் ஓட்டுநரின் அஜாக்கிரதையாலும் கவனக்குறைவாலும் இடதுபுறம் சென்று கொண்டிருந்த பள்ளி வாகனம் வலதுபுறம் உள்ள வீட்டின் சுவற்றின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் 15ற்கும் மேற்பட்ட பள்ளி குழந்தைகள், 2 ஆசிரியர்கள், வேன் டிரைவர் உட்பட 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். அருகில் உள்ள பொதுமக்கள் வேனின் முன்புறம் பின்புறம் கண்ணாடிகளை உடைத்து குழந்தைகளை மீட்டு 108 வாகனத்தின் மூலம் அருகே உள்ள ஆரியபாளையம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். அங்கு குழந்தைகளுக்கு சிகிச்சை அளித்துள்ளனர். அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக வாழப்பாடி தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கின்றனர். இதில் 4 குழந்தைகளுக்கு பலத்த காயம் அடைந்துள்ளதால் மேல் சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த மல்லிக்கரை போலீசார் விபத்து நடந்த இடத்தில் சென்று விசாரணை செய்து வருகின்றனர். இதில் 4 வயது முதல் 16 வயது வரை உள்ள பள்ளி குழந்தைகள் காயம் அடைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.